ஹலோ மக்களே, நம்மளோட biggbossல திரும்பவும் மார்னிங் ஆக்டிவிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயங்கள் போய்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட biggboss காலையிலேயே கொளுத்தி போடுற வகையில டீச்சர்ஸ் அசஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு டாஸ்க் வந்து ஆரம்பிக்கிறார். இதுல நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் டீச்சர்ஸ் மேல இருக்கக்கூடிய ஃபீட்பேக் அப்படின்ற விஷயங்கள் வைக்கப்படுது. இதுல ஒரு விஷயம் தெரியுறது என்ன அப்படின்னா, உண்மையாவே ஸ்டூடெண்ட்ஸ் எவனுக்குமே மூளை இல்லையா, இல்ல biggboss வீட்டுக்குள்ள எவனுக்கும் மூளை இல்லையா? அவன் அவன் கேரக்டருக்கு கொடுத்த ஒரு விஷயத்த செஞ்சா எப்படி நீ அதை செய்யலாம், அதுதான் குத்தம்னு சொல்றாங்களே, அது நியாயமாவே படலையப்பா அப்படின்ற மாதிரிதான் இருக்குன்னு சொல்லலாம். சோ என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட Manjari வந்து இத அனௌன்ஸ் பண்றாங்க. அனௌன்ஸ் பண்ணதுமே வந்து ஒவ்வொருத்தரா வந்து அவங்களோட டாக்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் யார் வராங்கன்னா நம்மளோட சாச்சனா வராங்க. அவங்க அவங்களோட ஒப்பீனியன்ஸ் யாருக்கு சொல்றாங்கன்னா ஜாக்குக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது riya வராங்க. riya வந்து யாருக்கு சொல்றாங்கன்னா பிரின்சிபலுக்கு சொல்றாங்க. இந்த ஒரு ஸ்கூல்ல வந்து நான் வந்து ஈக்குவாலிட்டி அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்க்கப்படல அப்படின்றத சொல்லிருக்காங்க. அதாவது riyaக்கு வந்து கொடுக்கப்படுற அந்த சலுகைகள் இருக்கு இல்லையா, அதை வச்சு சொல்றாங்க அப்படின்ற மட்டும் கிளியராவே தெரியுது. ரெண்டாவது ஒரு விஷயம் யாரு அப்படின்னா நம்மளோட ராணுவுமே இங்க வந்து பணம் இருக்கிறவன ஒரு மாதிரியும் பணம் இல்லாதவன ஒரு மாதிரியும் ட்ரீட் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களும் சொல்லப்படுறாங்க. அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். Ranav வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்மளோட sathya அப்புறம் பவி இவங்க எல்லாரையும் மென்ஷன் பண்ணி அவர் சொல்றாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். அவங்களுக்கு அப்புறமா வந்து நம்மளோட ரஞ்சித் சார் பார்க்க அப்பாவி மாதிரி இருந்தாலும் பயங்கரமான வேலை எல்லாம் அவர் பண்றாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடியுது. இந்த ஸ்கூலுக்கு ஒரு விபி தேவையா, அதாவது வைஸ் பிரின்சிபல் தேவையா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே நம்மளோட varshini பயங்கரமா கையை தட்டி என்ஜாய் பண்றாங்க. ஆனா பிரின்சிபலும் தேவையா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே முத்து பயங்கரமா விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. தரமா ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சு விட்டாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து நம்மளால பார்க்கப்படுதுன்றதான். சோ அடுத்ததா deepak மென்ஷனா யாரோ சொல்லுவாரு அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆமாங்க, jacqueline அவர்களை தான். இவங்களுக்கும் அவங்களுக்குமான மோதல் அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. மாரல் டீச்சர் வந்து கொஞ்சம் முதல்ல மாரலை கத்துக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் மாரல் எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வந்து ஒரு சில விஷயங்கள். ஏன்னா இப்போ ஜாக்லினுமே காகுல் பண்ணி எங்க வேணாலும் துப்பலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட தான் நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்க போறேன்னு சொன்னதே ஒரு வன்மம், புரியுதா? சோ அந்த ஒரு காரணத்தை வச்சுட்டுதான் இவருமே அவர் பேசுறாரு. அப்ப இவர் மேல மட்டும் வன்மம் இருக்குன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? தூண்டி விடுறது ஒருத்தவங்களா இருந்தா ரிப்ளை இப்படிதான் இருக்கும்ன்றதான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு அடுத்து நம்மளோட பவி வந்து என்ன சொன்னாங்கன்னா, பிரின்சிபல் வந்து எப்ப பார்த்தாலும் சிறு சிறுன்னு ஒரு மாதிரி கோவமாவே இருந்த மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரியும், sathya அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, சொல்லி கொடுக்குற இடத்துல இருக்கவங்களே ஒரு சில இடத்துல வார்த்தைகள் விட்டுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்டையும் சொல்லியும் varshiniக்கு செம்மையா கோவம் வருது அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த வாரத்துல வந்து sathyaவோட பிஹேவியர்ஸ் அப்படின்றது இல்லையா, அது வந்து ரொம்ப அதிகமாவே போய்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட். இப்ப நேத்து ராணுவ விஷயத்துல நடந்ததா இருக்கட்டும், ஒரு சில இடங்கள்ல நிறையவே ஆட்டிடியூட் அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்க்கப்படுது அப்படின்றதான். அப்ப முதல் வாரங்கள்ல எல்லாருமே நடிக்கதான் செஞ்சீங்களா நல்லவங்க மாதிரி அப்படின்ற ஒரு கேள்விதான் எழும்புது அப்படின்னு சொல்லலாம். சோ மொத்தமே எங்க திரும்பி இருக்கு அப்படின்னா நம்மளோட varshini மேலதான். ஒரு பிரின்சிபல் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒருத்தங்க, அயன் லேடின்னு சொல்றாங்க. இவங்க எல்லாம் அவங்க ஸ்கூல் பிரின்சிபலை பாத்துருப்பாங்களா இல்லையா அப்படின்ற கேள்விதான். அப்போ என்ன ஸ்கூல் பிரின்சிபல் ஈக்குவலா எப்படி எல்லாரையும் கொஞ்சிட்டே இருப்பாங்களா ஸ்ட்ரிக்டா இல்லாம அப்படின்ற மாதிரியான கேள்விதான் வந்து வருது அப்படின்னே சொல்லலாம். கரெக்டான கேரக்டரை பண்ணா அவனை வந்து ஸ்பேஸ கொடுக்க மாட்றான், இந்த மாதிரி ஓவர் ஆக்டிங் பண்றான்னு சொல்லி குத்தி விட்டுறானுங்க. இவனுங்க மாதிரி மிச்சம் சாப்பிட்டுட்டு சும்மா அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு எதனா ஒண்ணு கூட்டத்தோட கூட்டமா கத்திட்டு இருந்தாதான் ஒர்த்து அப்படின்ற மாதிரிதான் இவனுங்க பேசுறத நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். சோ இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.